அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மீனை வந்து கடாயில் வெந்துட்டுருக்கு. அது எப்படின்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இதை வந்து புட்டு பண்ண போகிறோம். இது என்ன மீனுன்னா முள் வாழைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பொரிக்கிறதுக்கு வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இது பொரிச்சா நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சின்ன மீன் தான், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் வந்து உப்பு, மஞ்சத்தூள், மீன் மசாலா, அப்புறம் வந்து மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு போட்டு விரைய வச்சுருக்கேன் வறுக்கிறதுக்கு. இந்த மீன் வந்து புட்டு பண்ணதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலாம். நம்ம மீன் வந்து இப்போ வேக வச்சோம்ல, அந்த மீனை வந்து நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். அது என்னன்னா முள் வாழை புட்டு. முள் வாழை மீன் அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் புட்டு பண்ணால். என்ன பண்ண போகிறோம், இப்போ அந்த எண்ணெய் போடுறோம், எண்ணெய் ஊற்றுறோம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் நம்ம ஊற்றிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே நம்ம என்ன பண்ணோம், கடுகு கடுகு பொரியட்டும், ஜீரகம், அதே எண்ணெயில் பொடி பொடியாக நறுக்குனா இஞ்சி. அந்த தேங்காய் எண்ணெய்க்கும் இந்த இஞ்சிக்கும் நல்ல டே வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பொடி பொடியாக நறுக்குனா பூண்டு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், சிம்மில் வச்சே இது வதக்கணும். இது எண்ணெயில் நல்லா வாசனை வர வர வதக்கணும். இஞ்சி பூண்டு அதெல்லாம் நல்லா வாசனை வரும். தேங்காய் எண்ணெயில் இன்னும் நல்ல வாசனையாக இருக்குது. நீங்கள் எந்த நம்ம ஊரில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் பொடி பொடியாக நறுக்குனா வெங்காயம் வச்சுருக்கேன். அது என்ன வெங்காயம்னா சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம். இப்போ வந்து வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு. ஏன்னா நம்ம மீன்லேயே உப்பு போட்டிருக்கோம், அதனால் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, பக்கத்து அடுப்பில் வச்சு நம்ம மீன் பொரிக்க போகிறோம். இதுக்கு வந்து ரீஃபண்ட் ஆயில் ஊற்றுறேன். கடலை எண்ணெய் கடலை எண்ணெய் கடலை எண்ணெய் ஊற்றுறேன். நம்ம மூணு எண்ணெய் இருக்குது, ஆனால் என்னென்ன ஞாபகம் வரல, இப்போ தான் ஞாபகம். இது மீன் இந்த அடுப்பில் மீன் பொரிச்சிடலாம்.
மீன் பொரித்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், புட்டுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். பக்கத்து அடுப்பில் மீன் பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு இங்கே வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. ரொம்ப வதக்கக்கூடாது, ஒரு முக்கால்வாசி நமக்கு வதங்கினா போதும். அது சின்ன வெங்காயனால சீக்கிரம் வதங்கிடும். நம்ம ஊரில் சின்ன வெங்காயம் இருந்தாலும் எடுத்து செய்யுங்க, பெரிய வெங்காயம் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் கொஞ்சம் பொடியாக நறுக்கிக்கிடுங்க பெரிய வெங்காயம்னா. இப்போ மஞ்சத்தூள், அது நம்ம காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போடணும். இதுக்கு குழம்பு தூளெல்லாம் போடக்கூடாது, நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க. இதுக்கு மசாலா ஈஸியாக முடிஞ்சிடும் இதுக்கு மசாலா. அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் தேங்காய் திருவி போடணும். இப்போ எல்லாம் நம்ம ஒன்றா வந்து கிண்டிக்கிட்டு இருக்கலாம் எண்ணெயிலேயே. எல்லாம் பொரியல் மாதிரி இருக்கும். இது வதங்கட்டும். நம்ம அடுத்தால ஒரு வேலை செய்ய போகிறோம். அது என்னது வாங்க பார்க்கலாம். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே வருங்க, அவிச்சு வச்ச மீன். இதை முள் எடுக்கணும். எப்படி எடுக்கணும்னா இப்படி எடுத்துடணும். இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி பிச்சிங்கன்னா முள் தெரியுது பாருங்க. இந்த முள்ளை இப்படி உருவி எடுத்துக்கணும். நம்ம ரெண்டு கையும் சுத்தமாக கழுவிக்கிட்டு செய்யணும். அப்படிதான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இன்னொருக்க பிச்சிங்கன்னா நான் வந்துடும். வந்துருச்சா முள்? இந்த முள் தான். இதே மாதிரி நம்ம எல்லா மீனையும் எடுத்துடணும். ஆனால் இது கொஞ்சம் நேரம் ஆகும், நம்ம பொறுமையாக இதை எடுக்கணும். சரிங்களா? இப்படி வரிசையாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம கீழே ஒரு தட்டு வச்சுக்கிட்டு இதை எடுத்து போடணும். சொரா புட்டு செய்கிற மாதிரி தாங்க இதுவும் செய்யணும். ஆனால் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு வந்து தேங்காய் ஜீரகம்லாம் அரைச்சி போட்டுருவாங்க. நம்ம எண்ணெயிலே போடுறோம் பூண்டு ஜீரகம் எல்லாமே. பாருங்கள் எப்படி முள் எடுக்கிறோம் பாருங்கள். நாங்கள்லாம் பெரிய குடும்பங்க. எங்கள் அம்மாலாம் நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்கும். நான் ஒரு இதில் ஒரு ஆறு துண்டு தான் போட்டு செய்கிறேன். எங்கள் அம்மாலாம் அந்த காலத்தில் எப்படி செஞ்சாங்கன்னு எனக்கே தெரில. இங்கே பாருங்கள், இப்படி அரைச்சிக்கணும். இப்படி பிச்சாலே சில இடத்துல முள் இருக்கும், சில இடத்துல இருக்காது. அப்போ கூட பொடி முள் இருக்கும். இப்போ பாருங்க, அது வந்துடும். இப்போ வந்து இப்படி உருவி எடுத்துட்டிங்கன்னா இந்த முள் பெரிய முள் தான் போய் தொண்டையில் வந்து சிக்கிக்கும், சின்ன முள்ளெல்லாம் சிக்காது. இதே மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தா முள் இல்லாமல் ஈஸியாக தின்றுவாங்க. பிள்ளைங்கள்லாம் முள் மீன் திங்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. முள் மீன் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனில் தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் வந்து வஞ்சர மீனில் செய்யலாம். முள் இல்லாத மீன் எந்த மீன் இருந்தால் கவலை மீனில் கூட செய்யலாங்க. அதில் என்ன இருக்கும், நடு முள் தானே இருக்கும். பிள்ளைகளுக்கு மீன் கொடுக்கறது அவ்வளோ நல்லதுங்க. ஒரு சில சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, என்ன நீங்கள் மீனை பற்றியே போட்டுகிட்டே இருக்கீங்க என்னன்னு. நம்ம சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்றதோடி இது மீன் வந்து டெய்லி நம்ம சாப்பிட்டா கூட நம்ம உடம்புக்கு அவ்வளோ சத்து. நம்ம நிறைய திங்க போடல, டெய்லி ஒரு துண்டு ரெண்டு துண்டு நம்ம அப்படி தான் சாப்பிடுவோம். மீன் திங்காட்டா கூட அந்த குழம்பு ஊற்றினா கூட இதை பாருங்கள், நான் எல்லாமே முள் எடுத்துட்டேன். ஆறு மீன் எடுக்க ஒரு கால் ஹவர் ஆச்சு, பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆச்சு. நான் ஒரே ஒரு துண்டு வச்சு உங்கள்கிட்ட எப்படின்னு சொல்லி காட்டலாம்னு சொல்லி நான் வந்து எடுத்து காமிச்சேன். இப்போ பாருங்கள், இந்த பொரியல் வந்து சிம்மிலே வச்சு நல்லா வந்துடுச்சு. இதே ஒரு பொரியல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது கூட இந்த மீனை போட்டுக்கலாம். ஈஸியான வேலைங்க. அந்த முள் எடுக்க தான் கொஞ்சம் லேட் ஆகும். சின்ன வெங்காயம்னா அது ரெடி பண்ணால் கொஞ்சம் லேட் ஆகும். என்ன பொரியல்? மீன் புட்டு. மீன் இருந்தால் இப்படி செஞ்சிட்டோம்னா பிள்ளைங்க ஈஸியாக, நமக்கு தான் கொஞ்சம் வேலை இருக்கும், ஆனால் பிள்ளைங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு பிள்ளைங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது நம்ம மீன் பொரிஞ்சிச்சு, திருப்பி போட்டுக்கலாம். மீன் மசாலா போட்டு அரை ஹவர் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் மீன் நல்லா பிடிக்கும். இது பொரிச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து அவியல் வைப்பாங்க, அவியல் தான் சிப் சிப்பாக வைப்பாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து சின்ன மீன், இன்னும் இதில் பெரிய மீனெல்லாம் உண்டு, அதெல்லாம் ரொம்ப சதப்பத்தாக இருக்கும். ஆனால் நம்ம எல்லாம் முள்ளெல்லாம் பொறுமையாக எடுத்து சாப்பிடணும்.
இது எப்படின்னா அந்த மீன் வந்து சட்டியில் வந்து அப்படியே ஒட்டும். அப்படியே நம்ம கிண்டி கிண்டி விட்டோம்னா அந்த பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பாருங்க, சூப்பராக இருக்கா? இந்த பாருங்க, இந்த இப்போ வந்து உப்பு இருக்கான்னு பார்த்துடலாம். நான் போட்ட அளவு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை இறக்கிடலாங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் அடுப்பில் இருக்குது. இப்போ பாருங்க, ஹாட் பேக்கில் எடுத்து வச்சாச்சு. சூடாக இருக்கும்னு. இதில் கொஞ்சம் மல்லித்தழை. அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் பொரித்து மீன் குழம்பு, சாம்பார், நேற்று வச்ச மீன் குழம்பு. மீன் பொரிச்சு வச்சு பாருங்க. கொஞ்சம் அடுப்பை கூட்டி வைக்கலாம். உள்ளே எடுத்து திங்கவே அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் வந்து நல்லா என்ன சொல்றதுக்கு சதபத்தாக இருக்குங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நம்ம இதே மாதிரி பொரிச்சோன்னா எண்ணெய் நிறைய செலவாகாது. வறுத்த மீன் தின்னா கொலஸ்ட்ரால் அப்படி இப்படிங்காங்களா, அப்படி கிடையாது. இந்த எண்ணெயிலே போட்டு பொரிக்கிறாங்க பாருங்க, அதுதான் சாப்பிடக்கூடாது. இப்போ சிம்மிலே வச்சு விட்டுட்டு மீதியை பொரிச்சு எடுத்துடலாம். மொதல் ஒரு சட்டி பொரிச்சது. இங்கே பாருங்க, சாம்பார், பொரிச்ச மீன், மீன் புட்டு, நேற்று வச்ச குழம்பு. நேற்று வச்ச குழம்பு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. சாதம் இன்றைக்கி இவ்வளோ தான் நம்ம வீட்டில் சமையல்.